அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் A L P astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஒரு ஜாதக ஆய்வுன்னு சொல்ல முடியாது இதை. இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு நபர், அவருக்கு வந்து திருமணம் தடங்கலாகிட்டே இருந்தது. அவருக்கு இந்த மாதத்திற்குள் திருமணம் அமையும் அப்படின்னு சொல்லி அதற்கான வழிமுறைகள் சொன்னேன். அதன்படியே அவருக்கு திருமணம் அமைந்து விட்டது. அந்த சந்தோஷமான நிகழ்வை அவர் எங்கள்கிட்ட ஷேர் பண்ணார். அதை உங்கள் எல்லார்கிட்டையும் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். அது எப்படி சொன்னேன் அந்த ஆய்வை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து இந்த ஜாதகர் ஆண் ஜாதகர், இவருடைய ஏஎல்பி வந்து மிதுனத்தில், இதற்கான அதிபதி புதன் பகவான், ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. சரி, இப்போ ரெண்டாவது விஷயம் நம்ம என்ன பார்ப்போம். நட்சத்திர புள்ளி புனர்பூசம் மூணாம் பாதம் போயிட்டு இருக்கு அவருக்கு. அதற்கான அதிபதி குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. ஜாதகர் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாலுல தான் குரு இருக்கிறாங்க. ஓகே, இப்ப ஜாதகருடைய சிந்தனை என்ன ஓட்டம் திருமணத்தை சார்ந்தே இருந்தது. எப்ப திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியே அவருடைய கடந்த ஒரு மூன்று வருடங்களாக ரொம்ப திருமணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகமா இருந்தது. ஏன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, இப்ப ஜாதகருடைய நட்சத்திர புள்ளி புனர்பூசம் மூணாம் பாதம், அதற்கான அதிபதி குரு பகவான். இப்ப ஏழாம் பாவம் பாருங்க, ஏஎல்பிக்கு ஏழு பாருங்க. அவர் வந்து இந்த ஏழாம் பாவம் இதற்கான அதிபதி தனுசு லக்னத்திற்கான அதிபதி குரு பகவான், அவரும் அங்க நாலுல இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அப்போ ஒண்ணுக்கும் அதாவது இங்க போகக்கூடிய நட்சத்திர புள்ளிக்கும் இந்த ஏழாம் பாவத்திற்கும் ஒரு தொடர்பு வந்துட்டதுனால ஜாதகரோட சிந்தனை எப்ப திருமணமாகும் அப்படிங்கிற தாட்ஸ் அதிகமா இருந்தது. அது அதை சார்ந்துதான் அந்த கொஷின் அவர்கிட்ட அதிகமா இருந்தது. ஸோ அவருக்கு என்ன பலன் கூறப்பட்டதுன்னா, இங்க நவாம்சம் அவருக்கு பார்க்கப்பட்டது. நவாம்சம் வந்து இந்த ஏஎல்பிலே போனதுனால இவருக்கு வந்து திருமணத்திற்கான காலகட்டம் ஒன்னாம் பாவத்துல நவாம்சம். ஸோ திருமணத்திற்கான காலகட்டம் இது அப்படிங்கிறது அவருக்கு தெள்ள தெளிவா சொல்லப்பட்டது. ஸோ இப்ப நவாம்சம் இங்க இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பா இருக்கிறதுனால இந்த புனர்பூசம் மூணு முடியறதுக்குள்ளேயே பொண்ணு அமையறதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்ப அவருக்கு புனர்பூசம் மூணு வந்து இந்த ஜூலை ஒரு டுவெண்ட்டியத் வரைக்கும் அவருக்கு அந்த புனர்பூசம் மூணு இருந்தது. அதற்குள் வரன் அமைந்து விடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு இந்த பலன் வந்து மார்ச் மாதம் நான் சொன்னேன். ஸோ ஜூலைக்கு ஜூலையில் பொண்ணு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஸோ அதை வந்து அதேபடி அவருக்கு ஜூலை மாதம் இந்த மாதம் அவருக்கு வந்து பொண்ணு வந்து அமைஞ்சிருச்சு. அதை வந்து ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ஸோ இதை எல்லார்கிட்டையும் நான் ஏன் வந்து இந்த ஆய்வை நம்ம பார்க்குறோம்னா, இது எவ்வளோ தெளிவாக இருக்குது, இது எனக்கான பெருமையெல்லாம் இல்லை, என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்த அந்த ஏஎல்பி சம்மந்தமாக எனக்கு கொடுத்த அந்த நாலேஜுக்கு கிடைச்ச ஒரு வெற்றின்னு சொல்லி அவங்களுக்கு இதை நான் சமர்ப்பிக்கிறேன். ஸோ இந்த பலன் அப்படியே நடந்தது. ஸோ இது வந்து எப்படி நடந்ததுன்னா, அவங்க நவாம்சமும் நல்ல நிலைமையில இருக்கு, அவங்களோட சிந்தனை ஓட்டமும் வரனை நோக்கியே இருக்கு. அதனால அது அதற்கேத்தாப்புல அமைப்புகள் வந்து சூழ்நிலைகள் அவருக்கு சாதகமாக நடந்தது. அவருக்கு அந்த சம் அந்த டைம்ல அவர் என்கிட்ட வந்து பலன் கேட்ட சமயத்துல சில அஹ், சூக்ஷ்ம பரிகாரங்கள் அவருக்கு வழங்கப்பட்டது. அதையும் அவர் பண்ணாரு. ஸோ நல்ல முறையில் வரன் அமைஞ்சிருச்சுன்னு சந்தோஷமா என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஸோ இது போல உங்களுக்கும் நல்ல முறையில் ஜாதகங்கள் பார்க்கணும்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நல்ல முறையில் ஜாதகங்கள் பார்த்து தரப்படும். தேவைப்பட்டால் நல்ல சிம்பிளான பரிகாரங்களும் பரிந்துரைக்கப்படும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை.